Part thirty two hindivocabularies.
Spices and medicine items. मसाल एवं औषधि चीज़ें. மசாலா மற்றும் மருந்து பொருட்கள். ஓமம் அப்படின்றதுக்கு அஜ்வாயின் அப்படின்னு அர்த்தம். அஜ்வாயின் கா சத் அப்படின்னா ஓம திராவகம். அத்ரக்னா இஞ்சி. அபின் அப்படின்றதுக்கு அஃபீம். திராவகம் அதாவது ஆசிட் அப்படின்றதுக்கு அம்ல. நெல்லிக்காய்னா ஆம்வலா. இலாயச்சினா ஏலக்காய். கபூர் இல்லை காஃபூர் அப்படின்னா கற்பூரம். கலமிஷோரா அப்படின்னா வெடியுப்பு. கருஞ்சீரகம்னா கலாஞ்சி. கசீஸ் அப்படின்னா துத்தம். கஸ்தூரினா கஸ்தூரி. காலி மிர்ச் அப்படின்னா மிளகு. எட்டிக்காய்னா குச்சலா. காடி அப்படின்னா காமீர். கஸ்கஸ் அப்படின்னா கசகசா. கந்தகம்னா கந்தக். கோகரு அப்படின்னா நெருஞ்சி முள். சந்தனம்னா சந்தன். நிலவேம்புன்றதுக்கு சிராயத்தா. ஜாதிக்காய்னா ஜாய்ஃபல். ஜாவித்ரி அப்படின்னா ஜாதிபத்ரி. ஜீரானா சீரகம். துளசின்றதுக்கு துளசி. தூத்தியா அப்படின்னா மயில் துத்தம். மசாலாவில் சேர்க்கும் இலை அப்படின்னா தேஸ்பாத். தால்ச்சீனினா லவங்கப்பட்டை. மல்லின்றதுக்கு தனியா. நமக்குனா உப்பு. ஃபிட்கிரி அப்படின்னா படிகாரம். தேன்னா மது. மாஜுஃபல் அப்படின்னா மாசிக்காய். மிர்ச்னா மிளகு. மிளகாய்க்கு மிர்ச்சா. வரமிளகாய்னா லால் மிர்ச். அதிமதுரம் அப்படின்னா முலாய்டி, முலேட்டி, முல்ஹட்டி. ரால் இல்லை விரோஜா அப்படின்னா குங்கிலியம். கிராம்புனா லவங்கு. லோஹ்பான் அப்படின்னா சாம்பிராணி. பாஷாணம் அப்படின்னா சங்கியா. சோடாக்காரம் அப்படின்னா சஜ்ஜிகார். ஜவ்வரிசினா சாபுதானா. சிங்கரீஃப் சிந்தூரம். பாக்குக்கு சுப்பாரி. சேத்கலி அப்படின்னா வெள்ளைக்கல். சுக்குனா சோண்ட். சோம்பு அப்படின்னா பெருஞ்சீரகம் அப்படின்னா சவும்ஃப். கடுக்காய் ஹர்ரே இல்லை ஹட்டு. ஹிங்னா பெருங்காயம்.